வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே சுகாதாரமற்ற குடிநீர் வருவதை கண்டித்து ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் முன்பு கிராம மக்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராததால் அதிருப்தி அடைந்த பொதுமக்கள் ஜெயங்கொண்டம் விருத்தாசலம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட 18வது வார்டு கிழக்கு தெருவில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 3 மாத காலமாக தொற்று நோய் பரவும் வகையில் கலங்கிய நீருடன் சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தொற்று நோய்க்கு ஆளாகி மிகவும் பாதிப்படைந்துள்ளனர். இது குறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமும் மனுக்கள் மூலமாக தெரியப்படுத்தியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் வழக்கம் போல் என்றும் சுகாதாரமற்ற குடிநீர் வந்துள்ளது. இதில் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் சுகாதாரமற்ற குடிநீரை குடத்துடன் சுமந்து வந்து ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் முன்பு கிராம மக்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். அப்பொழுது அதிகாரிகள் யாரும் பேச்சுவார்த்தைக்கு வராததால் மேலும் அதிருப்தி அடைந்த அக்கிராம மக்கள் ஜெயங்கொண்டம் விருத்தாசலம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் இது பற்றி தகவல் அறிந்து வந்த போலீசார் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் போராட்டம் நடத்திய மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். பொதுமக்கள் நடத்திய இப்போராட்டம் காரணமாக ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கீழே தெரு 18வது வார்டுலேருந்து வரோம் சார். 3 மாசமாவே இந்த மாதிரி தான் சார் தண்ணி வருது. குழந்தைங்க எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுட்டு ஒரு நாள், ஒன்றுட்டு ஒரு நாள் நாங்கள் ஜிஹெச்சுக்கு போயிட்டு தான் சார் வந்துக்கிட்டு இருக்கோம். ஜுரம், காய்ச்சல் இதே மாதிரி போராட்டமாகவே இருக்குது சார். 3 மாசமா ஒரு நாள் 2 நாள்னா நாங்கள் எங்கேயோ அக்கம் பக்கத்தில் ஓடி பிடிச்சிட்டு வந்துருவோம். 3 மாசமா நாங்கள் எப்படி சார் இந்த தண்ணியை குடிக்கிறது, எப்படி ஓடி பிடிச்சிட்டு வர்றது? எங்களெல்லாம் நல்ல நாள் கெட்ட நாள் ஒரு நாளுமே கொண்டாட முடியல சார். பொங்கலுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு எங்களுக்கு. எப்படி சார் நாங்கள் வீட்டில் பைப்பை வச்சுட்டு எங்கே நாங்கள் போய் தண்ணி பிடிப்போம்? யாரை வந்து அதிகாரிகிட்ட எல்லாருக்குமே வந்து சொல்லியாச்சு சார். 3 மாசமா அதை பற்றின நடவடிக்கை யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி வரி கரெக்டாக கட்ட சொல்கிறாங்க, எல்லாமே கரெக்டாக செய்ய சொல்கிறாங்க. தண்ணி மட்டும் ஏன் சார் வரல? 3 மாசமா இதான் சார் பிரச்சனை எங்களுக்கு. குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டமாக ஸ்கூலில் கூட கேட்டுட்டாங்க, என்ன அந்த தண்ணி இப்படி இருக்கு, என்ன அந்த தண்ணி இப்படி இருக்கு. என் பேர் கயல்விழி சார்.
18வது வார்டு கீழே தெருவுலேருந்து வரோம் சார். நாங்கள் இப்போ மறியல் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் தண்ணி இந்த மாதிரி தான் வருது. 3 மாசமாக நவம்பர் மாதம் தீபாவளிக்கு முன்னாடியிலேருந்து தண்ணி இப்படி தான் சார் வருது. நாங்கள் இந்த தண்ணியை தான் குடிக்கிறோம், இந்த தண்ணியை தான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், இதில் தான் சமைக்கிறோம். இதை நாங்கள் குடிச்சா எங்களுக்கு என்ன சார் ஆகும்? எல்லா கட்சிக்காரங்கள்ட்டையும் சொல்லியாச்சு, யாருமே இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நாங்கள் இந்த தண்ணியை குடிச்சிட்டு என்ன சார் பண்ணுறது?
அதிகாரிகள்ட்டெல்லாம் சொல்லியாச்சு சார். 3 மாசமா இதான் சார் வருது.
குழந்தைங்க
இடையில இதுல 10 நாள் தண்ணி வர மாட்டேங்குது. அப்புறம் 10 நாள் தண்ணி வர மாட்டேங்குது. எதுக்குன்னு கேட்டா மோட்டர் ரிப்பேர், மோட்டர் ரிப்பேர்ன்றாங்க. அப்புறம் மோட்டர் ரிப்பேர் பண்ண தண்ணி நல்ல தண்ணியா தானே வரணும். அப்புறம் எதுக்கு இதே மாதிரி வருது? இது கலங்களா மட்டும் வந்தா பரவாயில்ல சார். இதுல எவ்வளவு சாக்கடை நாத்து நாத்து தெரியுமா? மனசாட்சி இல்லாம இதை தான் சுட வச்சு குடிக்கிறோம் நாங்க. எங்க குழந்தைங்களுக்கு இதை தான் குடுக்கிறோம். எங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தா யாரு பொறுப்பேற்றுக்கிறது? என் பேர் ரம்யா சார்.